அடே விடல, ஒருக்கா ஒருக்கா விட அடிச்சுப்பாம்.
வேண்டாம் வேண்டாம்.
எங்க வாழ்க்கையை பாருங்க இப்படி போகுதுண்டு. இதுதான் எங்க வாழ்க்கை. இப்ப நான் பேன் பார்க்க கூப்பிட்டான் இதுல எல்லாரையும். இரத வாழைப்பழம் நிற்கிது.
துன்பங்காணுமா நான் எத்தனை தடவை மனம்
அந்த
ம்
நாவல் கலர் பூ பதியே இதுல ஒரு பழம்
பழுத்த பழம் இது வந்துட்டு கருப்பு கலர்ல வந்துட்டு பழுத்தது.
மருத்துவமானவர்கள் எல்லாம் கொஞ்சம் எடுக்கலாம்.
கீரை.
சூப்பரான கீரைன்னு சொல்லி சொன்னா இது
சட்டியெல்லாம் கட்டி போட்டு முள்ளும்.
கண்டிப்பா இல்லைன்னு நான் சமைக்காம இருக்க மாட்டேன்.
ஓ, இந்த புள்ள பிறந்தாக்கள் இந்த அவிச்சு போட்டு குளிக்கிறது என்ன.
குளிக்க
ஓ, இதான் வந்து நாய் உண்ணி பழம். குணமான
இதுதான் எங்கட இயற்கை வாழ்க்கை.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நம்பிக்கையா
அம்மம்மா அம்மா
ஆ ஆமாம்மா. ஓ ஓகே. இன்று தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா வளமா போல வந்துட்டு எங்களுடைய வீட்டுக்கு வெளியில நிக்கிறோம் நண்டாக்கி.
இன்றைக்கு ஒழுங்கைக்க
அதாவது வந்துட்டு எங்க வீட்டு ஒழுங்கு அம்மை வந்து இந்த ஒழுங்கையை பார்த்தா தெரியும். இந்த ஒழுங்கை வந்து ஜூஸ் பண்றது நாங்களும் பெரிய மகள் தானே என்ன.
ம்
சரி, இந்த ஒழுங்கைக்கெல்லாம் வந்து நிக்கிறோம். இந்த ஒழுங்கைக்கு வந்துட்டு தண்ணியா இருந்தாலும் சரிதான், வெள்ளமா இருந்தாலும் சேரா இருந்தாலும் எல்லாமே வந்து நாங்களாம் பயன்படுத்துறது என்ன.
பயன்படுத்த.
இந்த ஒழுங்கு நாங்கள் இப்போ நாங்கள் மட்டும் தான் பயன்படுத்துறோம். இப்போ இப்போ நாங்களே ரெண்டு காய்ச்சி நிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா
ஏண்டா அப்படின்னா உடனே போடுறது ஒழுங்கு
அங்கே வந்து போய் அங்கால வந்து அடைச்சோம்னு சொன்னா அது அண்ணா காணி இந்த ஒழுங்கா வந்து அதோட நிப்பாட்டிட்டு தானே. இப்போ அதுக்காண்டி தான் அந்த கதையை சொல்றேன் நான்.
ஒழுங்காலே ஆக்களும் போடுறதான்.
நாங்கள் போறது இப்போ கடை அண்ணா வந்து காணி அடைக்கால வந்துட்டு நாங்கள் இப்போ வந்து கடைகளுக்கு உள்ளால போறது இல்லாட்டி சுற்றி தானே போகணும் பின்பக்கத்தால. ஓ அம்மா என்னம்மா புரட்சி போய் நிற்கிறீங்க?
ஓ சொல்லு.
ஆ அப்போ நாங்களே இல்லை இந்த காய்ச்சி நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ அம்மம்மா சொன்னுவா ஏதோ ஒரு இலை ஒன்று ஆயவன் மாடா இப்படி வந்துட்டு நான் போக போறேன்னு கொஞ்சம்
அப்ப கட்டிருக்கிறோம் மேல
இல்லை எழுதவே இல்லை. நேற்று போட்டு நாங்கள் காட்டுவோம்.
இல்லை வேற முறையில் உண்டு ஆயப்பன்னு சொன்னுவா
இது ஆயலையாது அது வருது
அதையா
இருக்கும்னு பார்க்க போறேன்.
காய் வரப்போது அதில் ஆஞ்சலாம்.
ஆ சரி, அந்த இலையில அதே மாதிரி செக் பண்ண போறோம் அம்மா எல்லாம் சரியா வருதோன்னு சொல்லி. அப்போ அதைத்தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்துட்டு இப்போ நான் வீடியோ எடுக்க கேட்க சொன்னுவா இது அதில் போய் பார்த்துன்னு இல்லாம இருந்தால் நாளைக்கு வந்து வேண்டிய சமைக்கலாம்.
பிறகு இல்லையா இல்லோடா.
மற்ற வந்துட்டு கொஞ்சம் விறகு முறைக்கணும். அந்த கேஸ் அடுப்புல வந்துட்டு எல்லாமே செய்யலாம் தானே. இப்போ விறகு கொஞ்சம் முறிச்சோம்னு சொன்னா சோறு காய்ச்சிட்டா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே என்ன.
ம்
இப்போ நான் பேன் பார்க்க கூப்பிட்டேன் இதில் எல்லாரையும். அப்போ
இதை வளர்ந்து ஓட்டணும்.
சரி சரி.
ஆ சரி, இப்போ நாங்கள் க அதாவது எங்கட அண்ணாண்ட காணி, அதாவது வந்து எங்கட பெரியம்மாண்ட மகன்ட காணி, அதுக்கு தான் வந்துட்டு
அண்ணா இந்த வீடே நின்றலா கொண்டு செல்ல நிற்கிறேன் கட்டையில அந்த பார்த்து இருக்கா சொல்லுவோம்பா.
பார்த்து சொல்லுவோம். அதுக்கு வந்து அந்த காணிக்காம வந்துட்டு அந்த இலைகள்ல இருந்து எல்லாமே இருக்குது என்ன. அதைத்தான் நாங்கள் உங்களுக்குமே வந்து காட்டப்போறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அது அன்றைக்கு வந்து கேட்டுருந்துச்சுன்னா அண்ணாண்ட வேலை செஞ்சு கொண்டு இருந்தது இன்னும் வந்து செஞ்சு முடிக்கலையே என்ன.
ம் பாப்போம்பா
அப்போ அதே மாதிரி நாங்கள் என்ன மாதிரி பார்ப்போமே என்ன. வாங்க போவோமே வாங்கம்மா.
வா வா.
அப்படியே வந்து பாருங்க, இந்த இடங்கள்லாம் நாங்கள் காட்டி கண்ண நாளாக இருக்கு. கொஞ்சம் கிட்ட வாடா தம்பி.
இது அப்படி இது இது என்ன வாழை இது? இது இது வந்துட்டு கதளி பழம். இந்த கிட்ட கொண்டு காட்டுறான் அப்படி. இது வந்துட்டு கதளி பழம். அதாவது வந்துட்டு கதளின்னு சொன்னா சின்ன வாழைப்பழம்னு சொல்றது என்ன நாங்கள்.
அது வாங்க. இங்கே
இங்கே கதளி பழம் இங்கே வாங்க. எங்க வெளி தோட்டங்களை பாருங்க. எங்க அத்தியாகர் விட்டான்னு இதில் நிற்கிது.
இது சரி
இரண்டு எங்க நிற்கிது? ஆ இது பார்த்தா தெரியும் இரத பழம். இங்கே பாருங்க, இரத வாழைப்பழம் நிற்கிது. இன்னொரு ஆள் கேட்டதம்மா பச்சை வாழைப்பழம் நிற்கிது வேணுமோன்று.
வேண்டாம்,
வேண்டாம், அது கூட
வீட்டை விட்டு விடுவீங்க.
ஓ அது செல்லக்கிளிய செல்லக்கிளிய பார்க்க நல்லதாமனே அம்மா.
நீதான் போகணும். ஆ அவருக்கு நல்லா இருந்தா கடையில வண்டி கொடு.
ம் ஆ அது வருஷத்துல ஒருக்கா தானே காய்க்கிறதாம்.
ம் அது பரவாயில்ல.
இந்த பார்த்தா தெரியும் இதுதான் வந்துட்டு எங்கள் அண்ணாண்ட வீடு இப்போ கட்டி வந்து குறையில நிற்கிது.
இது இது பார்த்தீங்கன்னா சாம்பல் வாழை.
என்னண்டு
கே கே வாழைக்காய் இந்த கொத்தி தான் நான் வறுக்கிறேன்.
ஆ பொத்தி வெட்டிக்கணும் போமே.
அதெல்லாம் நாக்கட்டு வாங்க அடிவாங்க.
இங்கே வாங்க. இதான் வந்துட்டு வாழை, அதாவது வந்துட்டு சாம்பல் வாழைன்னு சொல்றதாம். இப்போ நாங்கள் வந்தது கணக்கு.
இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா இதுதான் மாம்பழம் அண்ணாதான் இதை பறிச்சு புல்லு புல்லு மூடுது ஒரு பக்கத்தால.
ஓ ம் ஓ புல்லு மூடுது என்ன?
இஞ்சால பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மண்ணை பறிச்சு மண்ணு மண்ணு செய்து புல்லு மூடுது.
ம் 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 என்ன பூசணிக்காயும் காய்ச்சி நிற்குது என்ன எப்பமா?
எங்க அது பூசணி பாப்போம் நிற்கிது என்ன சீட்டும் போட்டாச்சு.
அங்கே பாருங்க, போங்க பாப்போம் மங்களுக்கா. ம் கொஞ்சம் பட்ஜெட்டால் கொஞ்சம் விட்டு கிடக்கு வேலை என்ன.
எனக்கு அது என்ன கேட்க கவலை தான்.
அது இருக்கணும் பூரா செய்வாங்கல்ல. வாங்க இங்கே வாங்க, ஓடி வாங்க.
மாம்பழம் இருக்கு பார்த்தேன்.
அம்மா சரியான இதுக்கு பட்ஜெட் ஒன்றும் இல்லையே.
அதெல்லாம் இப்ப சரி தானே.
இதுக்கெல்லாம் முதல் நான் கயந்தெல்லாம் இது வச்சு நாங்கள் நேப்பம்மா.
ஆமா
அதாவது வந்துட்டு கத்தரிக்காய் தோட்டம் எல்லாம் வச்சு நல்ல மாதிரி காய்ச்சல் வந்தது நேப்பம்மா.
ம்
ஓ இப்போ தான் கொஞ்சம் தெரியாது.
அது முந்தி வச்சேன்.
இப்போ ஒன்று பைக்கிட்டு இல்லை பூசணிக்காய் காய்ச்சிட்டு
நல்ல கிடக்கும்.
பின்ன நான் என்னது போனேன்
ம்
ஆனா நல்ல துசிய
பாம்பனே இங்கே பாருங்க காய் காய்ச்சிக்கு
எங்க
கையுக்க பாம்புல போகணும்.
பூனை அது
அம்மா இது தானே அம்மா காட்ட சுண்டங்காய் இல்லை ஒண்ணு.
ஏது சொன்னாங்க இழந்த பழத்தை பாருங்க.
என்னன்னு தெரியாம கிடக்கு.
அம்மாவுக்கு வயசு போனாலும் முடிஞ்சது
ஒரு மரங்களும் என்னன்னு தெரியாது என்ன. இங்கே வாங்க, இது என்ன காய் என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க என்ன.
சுண்டங்காய் கத்தரிக்காய்
இல்ல இதைத்தான் நான் சொன்னேன். அம்மா சுண்டங்கானம்மா நான் எத்தனை தடவை வேணுமா நாங்க காய்ச்சும் பெரிய வைய பத்தியா வந்தது பாப்பா வந்து நேற்று நான் அம்மா ஆனா அக்காக்கள் விட்ட சரிக்கு அப்புறம் தான் இது வந்துருக்கு.
அது செஞ்சு கறி வச்சோம். அது கிடக்கு.
இது கத்தரி இல்லையானே, இது சுண்டங்க
அப்போ
இது சுண்டங்காய் இல்லையானே? இது இது வந்துட்டு
சுண்டங்காய் மரம்
கண்ணிக்காய்
காட்டு கத்தரிக்காய்.
இல்ல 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 சுண்டங்காய் மரம் காய் கட்டுன்னு நான் காட்டுறேங்க.
இல்லை இல்லை சுண்டங்காய்ன்றது வேறு.
அங்க விவசாயிக்கு நான் காட்டுறேங்க அதுல.
சுண்டங்காய் பார்க்க தான் வந்து நாங்கள் நாங்கள்
அங்கேயோ அப்போ சுண்டங்காய்
ம்
ஆனால் அப்படி பச்சை பசுல எனக்கு நல்லா கிடக்கு இடங்கள்.
அம்மா இதரணி அம்மா
இங்கே அம்மா புறவை ஒன்று எடுத்துட்டாவ.
அம்மா அடுப்பு மூட்டலாமே அம்மா.
ம் இங்கே புறவை ஒரு காக்களை பாருங்க. அம்மா மஞ்சு பாருங்க.
அம்மா இதை எடுத்து கொண்டு வா. அக்கா கண்டா பேச வா.
அதுதான் புறவு எடுக்க பேசி பண்ணு பொரியல் நல்ல கொழுக்கி முள்ளும் கிடக்கு.
அம்மா இங்க இதுல போடணும் அடுப்பம். நான் போட்டு கிடக்கிறது
இது வந்துட்டு
ஏன் என்ன
ஆமா இங்கெல்லாம் கிச்சன் பெருமா அந்த வீட்டுக்கு
இதுல நிக்கிற இடம் தான்.
இதுதானே? ஆமா, நீங்க என்னென்ன செய்கிறீங்க? எப்படியா புறவு எடுத்தால் எரியும்?
ம்
ஆனால் இங்கே பாருங்க மஞ்சள் மரங்கள் அஞ்சால் இருக்கு, வடிவா கிடக்குல்லோ பார்க்க பச்சை கலர்ல.
அம்மா அம்மா அக்கா சொன்னது வெட்டேக்க தண்ணிலும்
வெட்டுறாங்க
ம்
அம்மா இப்ப அவளை வந்து இருக்கிறதுமா பாப்போம். இதெல்லாம் வெட்டி தண்டை அந்த கண்ட விட சொல்லு நல்லா காய்ச்ச முடியும்.
என்ன கண்டு? ஆமா அது இல்லையம்மா, அது காட்டு மரம் அம்மா.
அதுதான் இல்லைன்னா தெரியும்.
இல்லை வட்டி கட்டிருக்காங்க.
வட்டு கத் ஆ வட்டு கத்தரிக்காய் அதுதான்
வட்டு கத்தரி காய்ச்சறது தானே.
காய்ச்சிறதோ.
ஓ ஆனா அது வட்டு கத்தரி இல்லை.
ம்
அம்மாவுக்கு விளாங்க அம்மா வயது போனவா ஒன்றும் தெரியும்.
அப்ப என்ன
இங்கே பாருங்க அம்மா,
இதுதான் அதுதான்
கிளியிழு கிளியிழுப்ப
இது என்ன மரம் அம்மா? ஆ அதாவது வந்துட்டு கிளை கிளுப்பை.
இது கிளு இழுப்பில். அம்மா அம்மா இஞ்ச அம்மா இதனை அம்மா ஒரு முக்கியமான சாமான்
என்ன இது?
இது இது என்னண்டா இது
என்ன சொல்லுவாப்பா இந்த தேங்காய்ப்பு கீரை என்று சொல்லி
ஆ
அந்த கிளி
என்ன அதனை அம்மா அந்த கிட்னி பிரச்சனைக்காரர் மற்ற அந்த
ம்
அவிச்சு குடிக்கிறது வாங்கி அரிசிக்க போட்டு
கிட்னி வாளி அரிசியோட போட்டு அதை அவிச்சு குடிக்கிற யூரின் போகிறதுக்கு போகாததுக்கு மற்ற இன்ஃபெக்ஷன் ஆக்கி இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இதை போட்டு இப்படி எடுத்து இந்த இந்த கீரை அப்படி நுள்ளி போட்டு வடிவா கழுவி போட்டு
பாலியசிண்டா. ஆ ஆ ஆ ஆ ம்
அவிக்கிறது.
அந்த வாளி அரிசின்னு சொல்லி கடையில் விற்கிது, அதையும் வேண்டி கழுவி போட்டு தண்ணி விட்டு அவிச்சு போட்டு நல்லா குடிச்சா நல்லா
ம் ம்
கால் வீக்கம்.
கிளியர் ஆகும்னு சொல்கிற கால் அந்த காலெல்லாம் சில பேருக்கு இல்லை அப்படி அண்டு இல்லை, அந்த அதுல பிரச்சனை இருக்கிற
கிட்னி எல்லாம் புதுசாக வந்துடும் அப்படியே.
ஆ
ஆட்களுக்கு எல்லாம் நல்லதண்டு சொல்றது வேண்டி அவிச்சு குடிச்சா நல்லதண்டு சொல்லி அது கிடக்கு தானே இங்கே கணக்கு.
இப்போ நீங்கள் அநியாயமாக்கி நீங்கள் அதை ஆஞ்சி பார்த்தீங்களா அம்மா உனக்கு இது வந்துட்டு சின்ன பைதங்கன்னு சொல்றது என்ன நேரத்தில் இதில் கிடக்குது என்ன
கிளு
அது கிளி
இல்லை கீழே பை. இது என்னன்னு தெரியுமேம்மா? இது என்னன்னு தெரியுமேம்மா? இங்கே வாங்க அம்மா, இங்கே வாங்க ஒருக்கா.
இது தெரியுமாண்டா இப்படி பட்டோன்னே அப்பம் பிரிசன்.
ஆ இதை வந்து இங்கே கதையை கேளுங்க.
ஓ தெரியும் அம்மா முள்ளுமடா.
இதை வந்து என்ன செய்யணும்டா, இது வந்துட்டு ஒரு முள்ளு மாதிரி இங்கே கொண்டு கிட்ட காட்டுறா. இங்கே வாங்க, இது ஒரு முள்ளு மாதிரி. இதை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கையை பிடிச்சி கொண்டு கையில அடிக்க கை விட நான் அண்ணே விட நான் அடிச்சு பார்ப்பேன்.
நான் அடிக்கிறேன் நோக்கு. ஆ நான் நோக்கு அடிக்கிறேன், நீ வேற.
அண்ணே விட நான் ஒருக்கா ஒருக்கா விட அடிச்சு பார்ப்போம்.
வேண்டாம் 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 மேலத்தோம்.
இல்லை கை கை அம்மா கடிப்போம் விடுங்க.
என்ன கனவுப்படாத இருக்க மாட்டேன்.
அம்மாவுக்கு அடிப்போம், அம்மாவுக்கு அடிப்போம். இங்கே இங்கே அம்மாவுக்கு அடிப்போமே. இங்கே பாங்க, அம்மாவுக்கு அடிக்க போறோம்.
ஆமா அது இப்ப குத்தினாடா.
அம்மாவுக்கு பட்டு மாமா மெதுவா.
வா
அம்மா கையை நிற்கிறாங்க. வாங்க, இதுக்குள்ள இதுக்கு வந்துட்டு போக போறோம்.
இதுக்குள்ளே கிடக்கும்.
பாம்பு நின்றாலும் கட்டம் சரி. இதுக்கு கூடுதலா வந்துட்டு நாக பாம்பு தான் வந்துட்டு வாரது அந்த காணி துப்புராக்கு முதல்.
ஐயோ அம்மா இங்க என்ன அம்மா அது என்ன சொல்லணே அம்மா. ஆயுர்வேதம்
அது அங்கால போய் பார்ப்போம், அது அங்கால போய் பார்ப்போம்,
புள்ளியாமணம் பிள்ளைத்தாச்சியை அவிச்சு
ஆ புள்ளியாமனம்
அது அங்கால போய் சொல்லுவோம் பிள்ளைக்கம் சரியோ.
குடிக்கலாம்.
இது இது என்னன்னு சொல்லுங்க.
குளிக்கவா
இது இது என்ன?
இதுதான் அந்த புள்ளியாமணம்.
இல்லையே இல்லையே நோக்கு அப்பமா உங்களுக்கு வயசு போலன்றா இதை கிட்ட கொண்டு காட்டுறதேக்கா.
இங்க
ஆ
மிஞ்சி வா.
இங்க பாருங்க, இது இது இருக்கா பாருங்க.
ஆனதுதான்.
இது இந்த பூவுண்ட வடிவை பாருங்க. இங்க இந்த பூவுண்ட வடிவை பாருங்க.
அதோ இது
இங்க பாருங்க,
ஓ, இது போது
இந்த பூவுண்ட வடிவை பாருங்க.
ஏன் எரிக்கலை?
இங்க நல்ல ஒரு வடிவான ஒரு மரம் உண்டு. நெஞ்சு பாருங்க.
எரிக்கலை
எங்கடா போற?
இருக்கல பாத்தீங்க, இருக்கல இருக்கல. இது வந்துட்டு இதுல வந்து வெள்ளை இருக்கலைன்னு சொல்லி ஒன்றும் இருக்குது என்ன?
எரிக்கலை. ஆ, அதான்
ஐயோ இது எரிக்கல இல்ல, இது எரிக்கலையானே, இது எரிக்கல இல்ல.
அப்ப அப்ப என்ன?
ஆஹா பாவம் இப்பதான் குழம்பு.
ஆமா, அந்த நாய் உண்ணி பழம்னு சொல்லி அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க முடியும். அதே உங்க கொஞ்சம் காட்டுவோமே.
நான் உன்னிப்பழம் அந்த ஏதோ சடுகுடு பழம்.
எங்கடா
ம், இது இப்ப எங்க போறீங்க இதுக்காலு?
அது நான் எவ்வளவுதான் இருந்தாலும் நான் குறியா தான் வருவேன்.
அம்மா விறகு பொருட்காக தான் நிக்கிற அம்மா பாருங்க. என்ன
வேப்பம்புறாவு எல்லாம் கிடக்கு முடிப்போம்.
என்னண்டு
வேப்பம்புறாவு
வேப்பம் விறகுகள் எடுக்கிற அம்மா.
இதுலயும் ஒன்று போட்டேன்.
ஓ
ம்
அம்மா இங்க பாருங்க அம்மா இருக்கா.
ம் பார்ப்போம்.
ஆமா, விறகு பொருட்க இப்போ வந்து நீங்க நீங்க கா அந்த ஏதோ மரங்கள் காட்ட போறேன்னு சொன்னீங்க, அதான் நாம வந்தேன்.
காட்டுற மரத்தையும் காட்டுறது இங்க எங்கட ஊர்ல இப்ப அங்க என்ன பிரச்சனை இல்லை.
ம்
இங்க என்ன என்ன செய்யறது?
ம்
இப்படி எடுத்து முறிச்சு இப்படியே கொண்டு போவோம்.
ம்
அதே மாதிரி இதுல கிடக்குற எல்லாம் நான் முறிச்சு கொண்டு தான் போறோம்.
ஆ சரியா.
அக்கா என்ன பேச இதுல வாடா காட்டுறேன்.
நல்ல பெரிய புறாவு
இங்கே அம்மம்மா வந்துட்டு சின்ன விறகு முறிக்கிறா என்ன? அம்மா சின்ன விறகு முறிக்கிறீங்களே?
என்ன ஓடிட்டு
வேப்பந்தடி அல்லோ
ஆ என்னண்டு?
வேப்பந்தடி நல்லா எரியும்.
ஆ அம்மா வந்துட்டு வேப்பந்தடி முறிக்கிறா, அம்மம்மா வந்துட்டு மட்டை முறிக்கிறா.
கரக்கடா
ம் சரி ஓகே. இப்போ நாங்கள் அங்காள முகம் பார்ப்போம் என்ன?
அம்மா வந்து வேப்பம் தெரியாம என்ன முறிச்சு அவங்களுக்கு ஒவ்வொரு நாள் முறிச்சு ஒன்று தருவானே இல்லை.
ம்
இங்க பாருங்க, இந்த சின்ன சின்ன கட்டுகளை அப்படி முறிக்கிறது வராதான்.
ஆ இது ரெண்டு ஆக்கடா கொண்டு போகிறோம்.
இதையும் முறிக்கிற சின்ன சின்ன இதை முறிக்கிறது அப்படி.
ஆ
இங்கே
வாங்க சின்ன நாக்காத நீ
வேப்பந்தடியும் சத்து தானே, சாப்பிடலாம் வேப்பந்தடி.
பல்லு தூட்டினால் முறிச்சு போட்டு பச்சை தடியால
ம் எங்க இந்த வாழ்க்கையை பாருங்க எப்படி போகுதுண்டு. இதுதான் எங்கண்ட வாழ்க்கை. இப்படி ரோட்ல போய் புற முறிக்கிறது, சமைக்கிறது, சாப்பிட்றது, நித்திரை கொள்றது.
அது எல்லாத்துக்கும்
எதுல போடுறது இது? இப்படி போட்டு நீ
இது அம்மா பாத்தியோனே அம்மா அப்புறம்
பட்டேக்க போகும்.
அம்மா வந்து ஒதுலாக போடணும்னு கண் காட்டிந்தவன்.
நான் இங்கே இப்படி போடண்டது அஞ்சு நான் தூக்கி பத்தேக போட்டுட்டு இருப்பேன்.
ஆ சரி, பக்கத்துல ஆனே ஒரு நீ ஒரு இதான இது இது வேற கொண்டு போனா
இங்கிட்ட புருஷன் கோடாளி என்றாடா கொத்தலாம்டா தெரியுமா?
கோடாளின கொத்துலாமன்னு இதுக்கு இந்த தூக்கம் இருந்தா அது ஒன்றும்.
இல்ல கொத்த கொத்த பிரியுமாடா.
அது கோடாளி பிடிக்கிறாங்க, யாரை பிடிக்கிறது?
ஆ வேண்டி கொண்டு வா.
ஆ
நாங்க
இந்த நிலைமை தெரிஞ்சு அம்மா பாருங்க என்ன கேக்குறா, கோடாளி பிடிக்க சொல்லி.
ஆ
ம் இங்க இஞ்சால பார்த்தா தெரியும். இங்க பாருங்க ஒரு பப்பாசி இது வந்துட்டு பாத்தி போய் நிக்கிறாங்க. கும்மணி காட்டுறான், கிட்ட வாடா, இங்க வாடா. இங்க தம்பி, இங்க பூசணிக்காய் காய்ச்சிருக்கு தம்பி. ஓ பூசணிக்காய் காய்ச்சிருக்கு.
வட்டு வட்டு கடையில இப்ப கால் கிலோன்னு போடுவா.
இங்கதான் பூசணிக்காய். சரி இங்க பூசணிக்காயில காய்ச்சிருக்கு. கிடக்கல்ல கிடக்கல்ல பாரு தம்பி காண்டுட்டான்.
அம்மா நீ என்ன அம்மா தட்டி கொண்டே இருக்கிறானே அம்மா, எங்கட வீட்டை வச்சு தண்ணி ஊத்து ஊத்துண்டு ஊத்து வரையணும் நீ
ம் ம்
என்ன
இந்த துண்டங்கா கண்டு.
துண்டங்காய் தான் சரி
சுண்டங்காய் கண்ட
ஆ இல்ல சொல்லுறேன்.
காய்ச்சிருக்கோம். இங்க வாடா தம்பி.
சுண்டங்காய் கண்டுட்டா
இங்க இதுதான் வந்துட்டு தூதுவளை பாருங்க, மரமா கிடக்கு. இப்படியே வந்து நீங்கள் வந்துட்டு ஆயலாம். இதுதான் வந்துட்டு தூதுவளை காண்டு. இங்க பாருங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க ஒரு இங்க இப்படி வந்துட்டு முள்ளு முள்ளா வந்துட்டு இருக்கும். இங்க பாருங்க, இங்க இப்படி வந்து முள்ளு முள்ளா இருக்கும். சுண்டங்காய் கிடக்கம்மா தூதுவளை.
அந்த தூதுவளைன்னு சொல்லி மாமா இருமல் சளி என்று சொல்லி நாங்க சொன்னோம்.
ம்
இதுல ஒரு பூ ஒன்று வரும், நாவல் கலர் பூ பதிய.
ம்
இதுல ஒரு பழமும் வரும் காய்ச்சி வரைக்குள்ள.
இங்க பாருங்க. அக்கா படியா காட்டுங்க அந்த பூவைக்கா. ம்
நிறைய முள்ளு கிடாக்குது இங்க அங்காளையும் கிடாக்குது.
ம் இந்த இலையை பார்த்தா தெரியும். இந்த இலையை பாருங்க, இந்த இலையிலேயே வந்துட்டு நிறைய வந்து முள் எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க.
அதே மாதிரி இஞ்சி உண்மையா வீட்டுல வந்துன்னு சொன்னா வச்சு கண்டெல்லாம் நான் பத்தியால வந்துடும். இஞ்சி நல்ல இலை இருக்கு பத்தி தேடி போனா
ம்
வேலியெல்லாம் வேலியெல்லாம் பிடிச்சி விடுறது.
கூட எல்லா இடம் இது கிடைக்காது தெரியுமா? இருமலுக்கெல்லாம் நல்ல இருமல் சளி அதுக்கெல்லாம் நல்ல ஒரு சாமான்.
ம்
தொடர்ந்து ரெண்டு மூணு ரெண்டு மூணு பச்சை மிளகாயம் போட்டு தேசி புளியும் போட்டு ரெண்டு வெங்காயமும் போட்டு அடிச்சு போட்டு சாப்பிட்டா சம்பல் அந்த மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதோட பாத்தீங்கன்னா எங்கட வீட்டுல எங்கட இடங்கள்ல வந்து கொஞ்சம் அந்த இயற்கை
ம்
கருவேப்பமில்லையே
அந்த இலைகள் புளிகள் இருக்கிற இடங்கள்ல கொஞ்சம் வந்து பார்த்தா எங்களுக்கு அந்த மருத்துவமானதுகள் எல்லாம் கொஞ்சம் எடுக்கலாம்.
ஆ
அதாவது இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து
இதுலயே வந்துட்டு எத்தனை வேற மருத்துவமான இதெல்லாம் கிடக்கு.
என்ன தூதுவளை. ஆனா இந்த கொடி பட்டு பட்டாக்கும் இதுலயும் ஒரு வண்டு இது உண்டு இங்க இது
ம்
இல்லை
அங்க அங்கால அவங்க அந்த வேலியோட நிக்குது.
இங்க எக்கச்சக்கமான கண்டு நிக்குதுண்ணே.
அது சரி இருக்கட்டும். அதே மாதிரி அந்த என்ன சொல்ற சுகர் இருக்குல்ல, சுகர் சுகர் கூடினால் அந்த கொவ்வமிலி என்று சொல்லி அம்மா அது
ஓ ஆம் ஆ
குருவங்க
ஒரு நாலஞ்சு எடுத்து அவிச்சு போட்டு அந்த தண்ணி குடிச்சா சுகரை குறைக்கும்னு சொல்றது இல்லை.
கிளி சாப்பிட்றது. ம்
அதே மாதிரி அதை அக்கா செய்யற கூடுதல் அவிச்சு போட்டு தண்ணி குடிக்கிறது கொவ்வமில.
இதான் வந்துட்டு கொவ்வம் க மரம்.
நான் உண்மையில நான் இதை இப்படி ஒடிச்சு கொண்டு போய் கொஞ்சம் இலை எடுத்து நம் சாதுவா லைட்டா எண்ணெயை விட்டு வறுத்து கொடுத்து நான் அம்மாக்கு எத்தனை நாள்.
ம் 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 எனக்கு முகம் தந்த நீங்கள் ஞாபகம் இருக்கு.
ஓ நான் தந்து நான் தெரிஞ்சது நல்லா இருந்தது தெரியுமோ?
ம் ம் ஆனால் தெரியாது நிலைமை வரதா தெரியாது வித்தியாசம்.
இல்ல தெரியா, நான் அப்புறம் சொன்னா அப்புறம் தெரியும்.
ம்
அப்ப தண்ணி கேட்டு கிளியல் சாப்பிடுறது உண்டு
கிளி இங்கே அப்படியே வந்து மரத்துலேயே வந்து படர்ந்து இருக்குது. நீங்களும் மேலே நீங்கள் கண்டீங்கன்னா இங்கே வந்து ஆயிங்க.
இல்ல அம்மாக்கெல்லாம் தேவைப்பட்டேன்.
இல்லை எக்கச்சக்கமாக கிடக்குது. இப்போ இதில் வந்த இடத்துலயே நாங்கள் நிறைய பார்த்தா அப்படி கருவேப்பு மேலே மரத்தை பாருங்க அம்மா.
இது கருவேப்பமில்ல கொண்ட பிச்சு வச்சா
கருவேப்பமில்லை
ஏ கருவேப்பு மேலே தான்.
இல்லை இது பண்ணக்குள்ள
என்ன?
மற்றது ஒரு காலத்துல எங்கட வீட்டை பாத்தீங்கன்னு சொன்னாங்க இல்ல இது இல்ல இல்ல எங்கட வீட்டை காணி திருத்த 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 ஒவ்வொரு காலம் புல்லு மாறிக்கொண்டே இருந்தது.
ஆ ம் குப்பைக்கீரை அந்த நேரம் கஷ்டத்தில். ம்
ஆ
அப்ப சுத்தவரை அடைச்ச காணி தானே இந்த கீரை தானா வந்தது.
ம் ம்
அம்மா எத்தனை முறை அண்ணாக்கு கொடுத்துருக்க உளுந்து புடி புடியாஞ்சு கீரை அழுக்கியே
ஓ புடி புடிதான் சூப்பர்
நாங்கள் விற்று நாங்கள் என்ன இந்த கீரை.
சூப்பரான கீரைன்னு சொல்லி சொன்னா இதுதான்.
ம்
இதுதான் குப்பை கீரைன்னு
பக்கீர்
ஆமாம், நீங்கள் கேமரா பார்த்து காய்ச்சிங்கன்னா என்ன நல்லா இருக்கும்.
இல்ல குப்பை கீரைன்னு சொல்லி சொல்றது.
சூப்பர் கீரை
ம்
எனக்கு நல்ல விருப்பமான கீரை. இப்ப இது சுத்தவரை நாங்கள் அடைச்சு காணி பூட்டி தண்டிகளை
ம் இது ஆமாம், நாளைக்கு இப்போ பிடுங்காதீங்க, இது நாளைக்கு காஞ்சி கறி ஒன்று வச்சு காட்டுவோம்.
இதுகள் நின்றால் ஒரு நல்லது.
ஆ
அப்ப இது இப்ப வந்து பொதுவா இப்ப நாங்க திறன் அது சரி, திறந்த
ஆமாம்மா, பழசை மறக்கக்கூடாது, நீங்கள் சீயன்னு சொல்லக்கூடாது.
அது காணி
வெடி காணி இருக்கிறபடியா அது அவ சொல்றா, அது ஆயக்கூடாது, அது சரிதான்.
ஓ
அப்ப அதால விடுவோம். இது இது நாங்கள் அப்படி சாப்பிடுறோம் நாங்கள் எங்கட விட்ட நிக்க நிக்க.
ம் ம் நல்ல டேஸ்ட்டாக இருந்ததுன்னு.
இதோட சேர்த்து ஒரு புளிக்கீரை மட்டும் சொல்லியிருக்கு. அது கூடுதலா தோட்டக்கை பக்கம் தான் பாடுறது நினையம்மா.
ம் மற்ற ஆமாம், அந்த அந்த இதனே அந்த கா என்ன இது சொல்கிறதுல அந்த பேரு அந்த பூவில் இருக்கிற மரத்துக்கு என்ன நம்ம சொல்கிறது?
அதோட என்ன எது ஞாயிறு பழம், ஞாயிறு பழம், ஞாயிறு பழம்.
அந்த நாங்கள் சாப்பிடுவோம் நாய் உண்ணி பழமோ? ஆ நாய் உண்ணி பழம்.
இது ஞாயிறு பழம் இல்லை
இது நாய் உண்ணி பழம் தான். ஆமாம், இதுண்ட இதுண்ட விளக்கத்தை சொல்லுங்க அம்மா.
இல்ல, இது இது இதுதானடா எனக்கு என்னன்னு தெரியும்.
இது இது என்ன அம்மம்மா இப்போ சொன்னா இங்கே பாருங்க, இது வந்து சூரன் பழமாம். இதுக்கு ஆமாம், இதுக்கு என்ன சொன்னீங்களா அம்மா நீங்கள்? ஆமாம்மா. நோய் இங்கே பூசணிக்காய் பூசணி மரம் வந்து எல்லா இடம் தான் வளருது.
பூசணி
இங்கே பாருங்க, இது இந்த விளக்கத்தை சொல்லுங்க அம்மா இருக்கா பாவட்டை.
ம் இது இது வந்து
இதோ
ஓ
இந்த பாவட்டை
இது பிள்ளை ஆமன்.
ஓ
ஆஹ் பிள்ளை ஆமணக்கண்டு சொல்லி சொல்ற பாரு,
ஓ சொல்லுங்க.
பிள்ளை ஆமணக்கண்டு சொல்லி சொல்றது. இது எல்லா இன்ஜினியக்க வந்து அந்த ஆமணக்கு நொச்சி இதுகளெல்லாம் எடுக்க இயலாது.
ம் ம்
ஆனா இப்ப என்ன உதவியாது எல்லா இடமும் வந்து கிடக்கு
ஓ, அது இந்த புள்ள பிறந்தாக்கள் இந்த அவிச்சு போட்டு குளிக்கிறது என்ன?
குளிக்க பாக்குற கிடக்குறது இது. அப்ப எங்களோட இடங்கள்ல கொஞ்சம் கிடக்குது.
ம் ம் ம்
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா என்ன பழம் மண்ட வந்த தம்பி, இது
இது என்ன பழம்டா தம்பி?
சூரம்பழம்.
சூரப்பழம்.
ஆனா இது வந்து இந்த முள்ள நான் சொல்றேன், நான் வெளிய கொழுவியண்டு
ம் தம்பிங்க வா. ம் ஓ வெளியே கொழுவு தன்பாடு, நாங்கள் போக கொழுவோம் தன்பாட்டில்.
இப்படி கொழுவிச்சுன்னு சொன்னா இப்படி இழுத்தா அறுத்து போடும்.
ம்
அதனால கொழுவினா அப்படி கலட்டி தான் எடுக்கணும்.
ஆ இங்கே நாங்களுமே வந்து ஆயப்புறம் பாருங்க.
அப்ப இப்ப அதுக்காக
இந்த என்ன பழம்டாமே சூரப்பழம் என்ன?
ம்
இங்கே சூரப்பழம் ஆயப்புறம் பாருங்க. இதில் வந்து மஞ்சள் கலர்லேயும் இருக்கு, கருப்பு கலர்லேயும் கிடக்கு. நல்லதுன்னு சொன்னால் நல்லா பழுத்ததுன்னு சொன்னால் கருப்பு கலரில் வரும். இங்கே பாருங்க, ஆமாம் வந்துட்டு சொன்னேன் தானே, நான் கண்டுபிடிப்பேன். இங்கே இதுதான் வந்துட்டு சூரப்பழம். இங்கே பாருங்க, கிட்ட வா. இங்கே இது வந்துட்டு மெல்லிய பழுத்த பழம். இது வந்துட்டு கருப்பு கலர்ல வந்துட்டு பழுத்தது. இதுதான் வந்து சாப்பிடணும், நல்ல டேஸ்டா இருக்கும். இதை நாங்கள் சாப்பிடலாம். இங்கே பாருங்க, பாவு இங்கே வாம்பி.
இன்னும் முள்ளு கொலையும் நான் சீசட்டும் போடல.
ம் இங்கே வாங்க, நல்லா படிவாங்க வந்து பழத்துட்டு. ம் இப்படித்தான் வந்து பழத்து நல்ல ஒரு பழமாக வரும். அம்மா கொஞ்சம் கொடுங்க அம்மா. இங்கே இப்படி பச்சு போட்டுட்டோமா அப்படி பழத்தை மட்டும் நாங்கள் எடுத்துட்டு சாப்பிடலாம். பார்த்தீங்களே அம்மா பழைய சாப்பிடுவீங்க இதாண்டா.
ம் உனக்கு இது விருப்பம்.
இதே முகம் காட்டுங்க அந்த பூ இருக்குது. ம் இது இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் நாய் உண்ணி பழமன். இதில் வரும் ஒரு பழம், இதுதான் வந்து நாய் உண்ணி பழம்னு சொல்கிறது அங்கே இடத்துல இப்படியே சொல்லுவாங்க. முன்னால் கிடக்காது. இங்கே இங்கே பாருங்க, இதான் அந்த பழம். இங்கே ஓ சாப்பிட்றது.
இது
இதுவும் வந்துட்டு அந்த நாய் உண்ணி பழம்னு சொல்கிறது. இது நாங்கள் சாப்பிட்றோம் நாங்கள். ஆனால் இப்போ தான் வந்துட்டு சாப்பிட்றதில்ல. நான் முந்தைய ஒரு காலத்தில் இதுகள் வந்து ஆஞ்சி தேடி தேடி சாப்பிட்றோம். இந்த பூ மரங்களை பாருங்க, வடிவா கிடக்கு பார்த்தீங்களா மரங்களை.
அதான்
ம்
அந்த கோவம் மரத்துல வெறும் பூ கோவையில அதில் வர பூ
ம் ம்
அதில் நியாய நியாயமா கிடக்கு.
சரி ஓகே. நாங்கள் இப்போ பிறகு எடுத்து நாங்கள போவோமே அம்மா.
ம்
கன நேரம் காணிக்க நிற்க கூட அப்புறம் முதல்ல வந்துடும். ஆமாம்மா அம்மா கொண்டு கூட அம்மா சூரப்பழம்
எனக்கு சூரப்பழம் வேண்டாம்.
இங்கே உமிஞ்சு வாங்க. உமிய கரையும் வாயால் வாயில வச்சு பாருங்க, கொஞ்சம் காட்டுங்க பாப்பம்.
அது ம் அது இனிப்பு.
இனிப்பேனே அம்மா நிறைய ஆயிரானே அம்மா கணக்கு ஆயக்கூட பட்டுரும் மரம்.
ம் கரம்பப்பழம் கரம்பப்பழம்.
என்னண்டு கரம்பப்பழம்.
ம்
இது என்ன மரமானே மோதியோ?
ஒதி ஒதி ஒதி.
ஆ இங்கே இந்த கிளிக்கட்டி மரத்தை பாருங்க. இங்கே ஆ
ஐயோ முள்ளு
உள்ளடா அதுல
வெளியே கொழுவு.
என்னது
ஆ இங்கே பாருங்க கையை கொழுவிது.
உண்டு மணி
இங்கே இது வந்துட்டு
துண்டு வாங்கி
இங்கே இங்கே கிடக்கு அந்த பழம்.
கிளிக்கட்டி உடைக்க கிளுங்க. ஓ இதான் வந்து நாய் உண்ணி பழம். அது சாப்பிட்றது. இது மருத்துவ குணம் எல்லாம் இருக்காம நான் நான் யூடியூப்ல பார்த்தேன். நான் அம்மா சாப்பிட வேண்டாம், நாங்கள் புறெல்லாம் எடுத்துட்டு போவோம்.
நான் சாப்பிட்டேன்.
வாங்கோ வாங்க வாங்க போவோம்.
அப்படி குனி குனி
பாருங்க நமச்சிவாய நமச்சிவாய. வாங்க போவோம். ஆமா போவோம்.
சட்டையெல்லாம் கட்டி போட்டு முள்ளு.
சட்டை அடைச்சிடுது.
ஓ
அது என்ன பழமா தானே?
வா தச்சு தரேன், அதை எடுத்துண்டு வா.
ஆ ஆனால் முடிஞ்சவங்க உங்க அம்மா பல்லெல்லாம் கடிக்கிறாவன். ஆனால் பல்லு இல்லை. பல்லு கடிக்கிறாம பல்லு இல்லையா? வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க போவோம் வாங்க போவோம்.
ஓ இருக்குது.
பொருள் வார வாங்க இது உங்களை விருப்ப விருப்பப்பட்டுட்டு காணிக்க விட்டு வர வேண்டாமா?
இதுடா கொஞ்சம் இந்த தடிகள் கொஞ்சம் நின்று வேண்டாம் மேடம்.
மாமா வாங்க கொஞ்சம் கேட்போம்.
இது கொஞ்சம் நின்றறியும் தெரியுமா?
ஆ
பாருங்க அம்மா,
ம் இங்கே பாருங்க, இப்படி தான் தலையில எல்லாம் வச்சு கொண்டு வருவீங்க நம்ம அந்த ஒரு காலத்துல.
நான் அதை எடுத்து
என்ன அந்த ஒரு காலத்துல தலையில கொண்டு வந்த வரலாறும் இருக்குதானே?
ம் ம் அதான்.
என்ன மாமா அந்த ஒரு நேரம் தலையில கொண்டு வந்த வரலாறு இருக்கு. நாங்கள் அப்போ வீடியோ முடிச்சிட்டு போவோம் போய்க்கல. என்ன உண்மை வந்து பார்த்துருப்பீங்க. நார்மலாக வந்துட்டு எங்கெந்த இடத்துல இருந்த அந்த மருத்துவத்துக்கு மருத்துவ குணமான அந்த மரங்கள் மற்றது வந்துட்டு எங்கெந்த ஒரு விறகுகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு இப்போ நான் தூக்கிட்டு இருப்பேன். வெள்ளை டிஷர்ட்டுன்றபடியா கா தூக்குறேன்.
சரி
ஊத்த ஃப்ரெண்டாருக்கு நட்டம் அம்மா இல்லை பாவம். அதால் வந்து நான் வந்து தூக்கையில் ஒன்றும் சரி, அதை வந்து அம்மா தூக்குவா, தலையில வச்சுன்னு போங்க வடிவா கிடக்கும்.
சரி.
அந்த நேரத்துல என்ன அங்கால இது கேட்க இப்படி தான் தூக்கின்னு போகிறோம். நீங்கள் மூ அங்கே இருக்க கேட்கல.
ஆ, அது அந்த காலம், அந்த காலம் தூக்கணும், இந்த காலம் தூக்கலாம்.
இங்கே அம்மா காட்டுற வடிவம் இருக்கா விறகு கொண்டு வர்றது?
இதுகளெல்லாம்
வாங்க ரெண்டு
இருந்தா நான் வேண்டுவேன் பிறகு இல்லைன்னு சொல்லி சொன்னா அதுக்காண்டி பிறகு இல்லைன்னுட்டு நான் சமைக்காம இருக்க மாட்டேன்.
ஆ சமைக்காம இருக்க மாட்டீங்க சரி. ஆனால் வளமையாக வந்து பொறுக்கி தான் எல்லா இடங்களையும் பொதுவாக பார்க்க போனா.
ஆ அப்ப அதான் சொல்றேன். அப்ப பார்த்தால் இதோட எல்லாம் வந்து இப்ப அடுப்புக்கு மண்ணெண்ணெய் ஊற்றி இதன்ற நேரம் இப்ப ரெண்டு துண்டு ஓலியை பிச்சு போட்டுட்டு இதை பிச்சு போட அது மூணு.
ம் ம் மூன்று இந்த வீடியோ எடுக்கிறான வழியில் அது சமைக்கல தேவைப்படும்.
அப்ப குத்தரிசி எல்லாம் அதெல்லாம் வெளியில
கே கேஷ் இல்லைன்னு இல்லை, கேஷ் எல்லாம் இருக்கு. அம்மா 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 வந்து சிக்கன் பாய் மூன்று நாலு மாதத்துக்கு பாய்ப்பேன் அந்த கேஷ் அவ்வளோதையுமே என்ன.
ஆ அப்ப இப்படி எல்லாம் எடுத்துக்கொண்ட வச்சா வெளியில இருந்தது நாங்கள் சமையலுடைய செய்யல இப்ப சின்ன பிறவளை வச்சு செய்யலாம்.
ம் ம் ஆ அதுதானே.
அப்ப இன்றைக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோல பொறிக்கொண்டு வந்தது வீடியோ காட்டணுமென்ற கணில நாளைக்கு நான் இதுக்குள்ள அங்கதான் போறோம்.
ம் வளமையாக ஒரு விஷயம் தான் நாங்கள் நார்மலாக வந்துட்டு எடுக்கிறோம். ஓகே, நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்துட்டு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச அளவு வந்து மருத்துவ குணமான
இதுதான் எங்கட இயற்கை வாழ்க்கை.
என்னம்மா மருத்துவ குண குணமான அந்த தானியங்கள், இதுக்கு என்ன பேர், மரங்கள்
ஆஹ் அந்த இது முக்கியமான தேவைகள் எல்லாம் காட்டியிருக்கிறோம்.
ஓ எப்படி இருந்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
வளர்ந்து வந்தால் சுண்டங்காய் அமைக்கிறது, மற்றதை தூதுவளையில காட்டியிருக்கிறோம். மற்ற அந்த இயற்கையா இல்லை எங்கட இடங்கள்ல இப்ப சொல்ல போனால் அங்க இருக்கிற விட இங்கே இருக்க சில சில சுவர்கள் கொலஸ்ட்ரால்களுக்கு தேவையான சமையல் சாப்பாடுகள் எடுக்கலாம்ன்ற மாதிரி.
ம் ஓ இப்போ நார்மலாக வந்து எல்லாத்தையுமே நாங்கள் காட்டிக்கோம்.
ம்
உங்களுக்கு வந்து எல்லா இடங்களையுமே வந்து வளமையாக நடக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் சில சில இடங்களில் வந்து சில பேர் கேஷ்கள் தனியாக பாவிப்பினோம், ஆனால் விறகுகள் யூஸ் பண்ண மாட்டோம். நாங்கள் அப்படி இல்லை, எங்கள் வாழ்க்கை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்க்குற நீங்களுமே யோசிப்பீங்க என்னடா ஒரு அலட்டல் மாதிரி செய்கிறீங்கன்னு சொல்லி. இது வந்து எங்களோட ரியாலிட்டி நாங்கள் செஞ்சு காட்டுறோம் உங்களுக்குமே.
அதுவும் சொல்லுங்க.
இதோட வீடியோ நான் முடிச்சுக்கொள்ளும். எங்கள்ட வாழ்க்கை வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களுமே வந்துட்டு அதை எங்களை எங்களை பின்னால் தொடர்ந்து வரலாம் என்ன.
இல்ல அவைகளும் ஒரு காலத்துல இஞ்சால இருக்க இப்படித்தான் வாழ்ந்தவ.
ம்
அவைக்கு இங்கே தான் பிடிக்கும்.
இந்த கே இந்த கேஷ் எல்லாத்தையும் இப்போ கண்ட இப்போ கண்டது தானே.
ம்.
சரி ஓகே, நாங்கள் கணக்கை காய்ச்சி கொள்வோம், வீடியோ முடிச்சு கொள்வோம். பாய்.